ஏய் ஏய்
வாங்க வாங்க
ராஜானு இதோ நானே. அடடா வந்துட்டு
வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க?
ஏய் ஏண்டா
வாங்க இருப்பா, வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க? மாடு எங்க கட்டிக்கிற?
என்னது
வாங்க என்னங்க வாங்க, எப்போ வந்தா?
என்னடா கேட்டுட்டு இருக்கிற?
மாடு எங்க கட்டிக்கிற?
மூச்சு விடாத மெதுவா கேள்றா.
வாங்க, எப்போ
இதுக்கா போற
என்னடா வாங்கன்ற மாடுன்ற என்னடா இது?
எப்போ வந்த?
ஏய் நான் வந்து 50 வருஷத்துக்கு மேலா போறா.
குடும்பம்லாம் எங்க இருக்குது?
என்னடா கேக்குற?
மாடு எங்க கட்டிக்கிற?
என்னடா கேட்டுட்டு இருக்கிற?
பூம்பேரி மாடு.
இந்த பூம்பு மாட்டுக்காரன். ஆடா தாயாளி. ஏய் என்னடா நினைச்சிட்டு இருக்கிற?
ஓய், பூம்பேரி மாட்டுக்காரனா?
என்னடா பாத்துட்டு இருக்கிற? என்னை பார்த்தா அளவுக்கு பூம்பு மாட்டுக்காரன் போல் தெரிகிறதா?
மாதேஜி பரமலை, மாதேஜி பரமலை இல்லைம்மா.
ஓ அத்த ரைட் தான்டா.
ஆ
ஏன்னா பூம்பு மாட்டுக்காரன் தான் மாட்டை கட்டிவிட்டு இந்த திரிவான்னு பேசிட்டு இருக்கிற.
ஆ, அப்படி காய் வெட்டி கட்டி.
டேய் அப்படி கிடையாது.
ஆ ஆ,
என்னோட பேர் தான் சகுனி மாமன். சகுனி
ஆடாடா, வர வழியில பார்த்தங்க.
என்னத்தா?
ஆடா, ரகரகமா கட்டி வச்சுக்கிறாங்க. சகுனி சுடுகாட்டுல
என்ன ஜவனு
நான் எடுக்க மாட்டேன் தான். எனக்கு எடுத்து முன்னா தண்ணி வர மட்டும் விட மாட்டேன்.
கையில் அடிச்சா தண்ணி வர வரைக்கும் விட மாட்டியா?
உண்மைதான்.
சொட்டு சொட்டு நூறு வரைக்குமா?
ஆமா.
உன் கண்ணால தண்ணி வர மட்டும்.
அட கண்ணல தாயா. டேய் டேய் டேய், பாம்படிப்பியா?
டேய் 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 வாடா, காலங்கள் கிடையாது.
நீங்கள் யாரு?
என்னுடைய பேர் தான் சகுனி மாமன்.
உன் பெயர் ஜகுனி.
உண்மைதான்.
அப்படி ஜகுனியாக இருந்துட்டாலும் இந்த ஜகுனி பூபதியை பெற்றெடுத்த தாய் தந்தையார்
விருத்தி சக்கரவர்த்தி என்னுடைய தந்தை. தாயோ சாயாதேவி.
எங்க சாராய்க்குடி?
டேய் விருது சத்திற்கு என் தந்தையார், தாய் சாயாதேவி.
ஓ, தாய் சாயாதேவி.
உண்மைதான்.
நீங்க எத்தனை பேர் பிறந்தீங்க?
நாடு எந்த நாடுன்னு கேட்டியா?
எந்த நாடு?
என்னுடைய நாடு தான் ஜெகபல நாடு.
ஓ, செகல்பூர் நாடு.
உண்மைதான்.
ஆ, எத்தனை பேர் பிறந்தீங்க?
நாங்களா 104 பேர்கள்.
உங்க வீட்டுல பெரிய பணமா உள்ள விட்டு போ.
ஏண்டா?
ஒருத்தன் வந்தான், 99 பேர், 100 பேருன்னா.
ஆமா, 104 பேர்கள்.
இப்ப நீங்க 104 பேர் இருக்கிறீங்க. உங்க ஒப்ப மாலைக்கு இதே பொழப்பா?
என்ன சொல்ற?
திங்கிற வேலையும் தங்குற வேலையும்
ஏய் என்னடா வெட்டி கொடுத்தாயா ஆக்க வேண்டியது?
ஓக வேண்டியது.
என்னப்பா கேட்டுட்டு இருக்கிறா நீ?
என்னமா திருப்பி திருப்பி பேசிருக்கிறான் தாயார்.
ஏய்
தாய் எலியும் இல்ல, குட்டி போட்டு எலியும் இல்ல.
வாடா இங்க. இங்க நில்றா. நாமளே டிம்மு கலரு, அங்க போய் வெளிச்சத்துல
இவரு மட்டும் அப்படி தக தகன்னு மின்றாரு.
வந்துறியா?
அந்த தாடியும் அந்த முகரையும் தெரியல.
ஏய், அவர் இருந்தாலும் நாங்களும் 104 பேர் விருந்து நாடு இந்த நாடு ஜெகபுல நாடு.
சரி, எந்த நாடு? ஜெகபால நாடு.
அப்படி இருந்தாலும் ஏட்டே, அப்படி இருந்தாலும் நான் மன்னனாக பிறந்தாலும் வடகோடி காலங்கம் சென்று வேட்டையாடுவது வழக்கம். என்னுடைய வழக்கத்தில் மன்னனாக பிறந்தால் வேட்டையாடுவது வழக்கம்.
சரி, வழக்கம்.
ஒரு நாள் ஒரு தினத்தில் என்னுடைய தம்பிமார்கள் 104 பேர்த்தை அழைத்துக் கொண்டு வடகோடி காலங்க வேட்டைக்கு சென்றேன்.
சரி.
அது போக தன்னத்தில் ஒரு சின்ன கல்லாகப்பட்டது. என் பெருவிரலை இடித்து விட்டது.
ஓ, இந்த விரல.
உண்மைதான். இடித்த பிறகு ரெண்டு துளி ரத்தம் தான் கீழே விழுந்தது. பார்த்தார்கள் என் தம்பிமார்கள் என்ன செய்தார்கள்?
என்னங்க?
அந்த கல்லை உடைத்து இமயமலை வளர்ந்து போல் குவித்து விட்டார்கள். எங்க அண்ணங்கால உடைச்சு விட்டீங்களா அப்படின்னு சொல்லி பருவது போல் குவித்து விட்டார்கள்.
மலை போல் குவித்து விட்டார்கள்.
உண்மைதான். அதை கண்டா துரியோதனன் வடகோடி காலம் அவனு வெட்டிக்கு வந்து, ஏண்டா போன மாசத்துல பார்த்தோம் மழையும் கிடையாது, இன்னைக்கு பருவம் போல் குவிச்சிருக்கிற காரணம் என்று கேட்க, அங்க இருக்க மாட்டுக்காரலாம் ஜெகடியுடைய தம்பிமார்கள் குவித்து விட்டார்கள் சொன்னா, ஓ யாராவது ஒரு நாள் ஒரு தினத்தில் அந்த ஜெகடிக்கு நமக்கு சண்டைகள் ஏற்பட்டால் சும்மா விடுவார் என்று சொல்லி எங்களை தந்திரமாக வரவழைத்து 100 அறை கல்லறை கட்டி 104 உண்மைதான் கல்ச்சரை கட்டி அந்த கல்ச்சரை அடைத்து வைத்து ஒரு ஆளுக்கு என்ன கூடு?
ஆமா ஆமா. ஆமா ஆமா. 104 சிறை, கல் சிறை. தொட்டாங்குச்சிர மேலுக்கு மூடி தொட்டாங்குச்சிர.
மேல்முடி தொட்டி, அடிமுடி தொட்டி கிடையாது, மேல்முடி தொட்டியில் ஆளுக்கு ஒரு தொட்டாங்க கூளை குடித்தான். அந்த கூளை அறிஞ்சிடும். ஏண்டா ஒவ்வொரு தொட்டாச்சு கூளை குடித்தால் நாங்க உயிரோடு இருக்க முடியுமா?
இருக்க முடியாதுங்க.
ஏன் தம்பி மார்களை பார்த்தார்கள். ஆனால் அண்ணா, அந்த வாயாகிய சென்றால துரியோதனனிடம் ஜெயிக்க வேண்டும் என்றால் நீ என்ன செய்ய வேண்டும்? நாங்க வைக்கிறோம் பந்தயம். இந்த பந்தயத்தில் யார் ஜெயம் பெறுகிறார்களோ அவர்களோ அந்த துரியனை செய்வார்கள் என்று சொல்லி என் தம்பிமார்கள் பந்தயம் வைத்தார்கள். எப்படி?
எப்படி?
ஒரு சின்ன குழாய் வைத்து அந்த குழாய் வழியாக இந்த நூலை
கொக்கோ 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 கோக்கணும்.
கோக்க வேண்டும். என்ற கால பெரிய மனுஷன் காலம் கொஞ்சம் அப்படி என்று சொல்லி என் தம்பிமார்கள் பந்தயம் வைத்தார்கள். நான் என்ன செய்தேன்? ஒரு கட்டுரும்பை விடுத்து அந்தாண்டை சக்கரை வைத்தேன். கட்டுக்கரும்பு காலில் நூலை கட்டி அந்த துவாரத்தில் வைத்தேன்.
கட்டிரும்பு
தாண்டி விட்டது.
இழுத்துக்கிட்டே போயிடுச்சு.
பார்த்தார்களே என் தம்பிமார்கள். ஆனால் அண்ணா, அந்த வாயாகிய சென்றான துரியோதனனே ஜெயிப்பதற்கு நீதான் நாள் அப்படி என்று சொல்லி தம்பிமார்கள் என்ன செய்தார்கள்? 104 தொட்டி கூலையும் எனக்கே கொடுத்து விட்டார்கள்.
ஆமா ஆமா ஆமா.
என் தம்பிமார்கள் மாண்டு மடிந்து விட்டார்கள்.
சரி.
அதுக்கு பிறகு ஒரு நாள் ஒரு தினத்தில் வந்தது கல்லறையை நான் சிரித்து வெளியே வந்தேன். ஏன் அழுந்து கொண்டு வந்தால் ஆவியாகிய சென்றால் துரியோதனன் என்னை விடுவானா?
உன்னையும் கொண்டு விடுவான்.
ஆமா, என்னை கொண்டு விடுவான் அப்படி என்று சொல்லி கை தட்டி மறுபடியும் துரியோதனால்.
சொல்றேன் வருமானா மாமா.
அப்படின்னு வெளியே வந்துட்டான். அதுக்கு பிறகு ஏமாமா உன்னுடைய தம்பிமார்கள் 103 பேர்களும் மாண்டு மடித்து விட்டார்கள்.
ஆ ஏமாமா
என்ன மாமா கொஞ்சம் கூட விசனப்படாத கைத்தட்டி வரையில தெரிவித்தார்கள்.
சரி
ஆனால் வைத்தனா ஏயா எனக்கு இருப்பதோ ஒரு நாடு, இந்த ஒரு நாடை வச்சு 104 பேரும் வாசம் செய்ய முடியுமா?
முடியாது.
நீ தான் சந்திரமான ஐடியாக்காரன். அதனால் என் தம்பிமார்கள் மாண்டு மடித்து விட்டார்கள். என்னைக்கு இருந்தாலும் சரி தின்னுவதும் உண்ணுவதும் யாரிடத்தில்?
துரியனிடத்தில்.
துரியடத்தில். பாசமும் பம்பும்.
பாம்பும் பாண்டவரிடத்தில்.
ஏ பாம்புன்றா பாசம் பம்பும், அம்புன்னா பம்பு தாயலி ஆசையும் பம்பும் பாண்டவரிடத்தில் அப்படி வைத்துக் கொண்டு எங்கே இருக்கிறேன்?
ஆமா எங்க?
துரியனிடத்தில்.
ஓ அஸ்தினாபுரத்துல.
அதனால் அஸ்தினாபுரத்தில் இருக்கிறேன். ஏதோ காரணமாக என் மருமகனாகிய துரியோதனன் அழைத்திருக்கிறார், அவரை போய் பார்க்க வேண்டும்.
உங்க மருமகன் கூட்டி வர சொன்னா அப்படி. ஆமா ஆமா வா வா.
மாமா
மறுபடியும்
என் மந்திரி பூபதி மாமா
சபாஷ் சபாஷ்.
மாமா ரத்தின சிம்மாசனத்தில் உட்கார என் மாமா.
மருமகனே துரியோதனன்
மாமா ஜகடி மாமா.
ஆனால் துரியோதனா
மாமா உன்னாலே நான் அல்லவோ உலகத்தை ஆளவே.
மருமகனே துரியோதனா ஆகட்டும் ஆகட்டும்.
மாமா உன்னாலே நான் அல்லவோ உலகத்தை ஆள வேணும். அடியடை எத்தனையோ ஆசீர்வதித்தீர் மாமா.
மருமகனே துரியோதனா ஆகட்டும்.
மாமா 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 ஜகடி மாமா.
ஆனால் துரியோதனா
மாமா என் நடுவீட்டு குத்துவிளக்காக விளங்கி வரக்கூடிய மாமா ஜகடி மாமா, தங்களுடைய பாதாரவிந்த கமலங்களுக்கு ஆதாரமாக வணங்காத என்னுடைய சிரத்தை சற்றேனும் தங்களுக்காக வணங்கி வணக்கம் செய்தேன்.
மருமகனே மருமகனே
தங்கள் அன்பு மருமகன் துரியோதனன் வணக்கம்.
மருமகனே துரியோதனா என்னுடைய வார்த்தை உணர்ந்து விடுகிறார்.
ஆமா
கடைசி உலகத்தில் சீர திரும்ப வந்து எழுந்திருப்பா தெரியுமண்ணா.
தெரிய வந்தால்
மாமா.
நான் எதுக்காக இருக்கிறேன், உன்னை எதற்காக நான் வரவழைத்தேன் என்று நீ எனக்கு அறிய செய்ய வேண்டும்.
மாமா, ஆனால் என் பங்காளிகள் பகையாளிகள் அந்த பாண்டவர்கள் வனத்திற்கு சென்று 12 வருஷம் ஓஹோ முடிய போகுது.
எதற்காக என்ன வரவழைத்தாய் மருமகனே? மறுபடி 12 ஆண்டுகள் முடிந்து விட்டது, முடியும் தருவாயில் இருக்கிறது.
இன்றோடு முடிந்து விட்டது. அப்படி இருக்க மாமா, பாண்டவர்கள் செத்தாரா பிழைத்தாரா செய்தி ஒன்றும் தெரியவில்லை.
இருக்க மருமகனே தெரியவில்லை.
பாண்டவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்று ஒன்றுமே நமக்கு புரியவில்லை.
அதனால்
அதனாலே வனம் போன பாண்டவர்கள் 13வது அஞ்ஞாதவாசத்தை முடிச்சு வருவாரா நம்முடைய நாட்டை தேடி, இல்லை பாண்டவர் வனத்தில் மாண்டு விட்டாரா என்று ஒன்றுமே புரியவில்லை மாமா.
மருமகனே தெரியாதால் இப்படி நாட்டிலிருந்து நாம சாதங்கள் உண்ணுகிட்ட நாமெல்லாம் செத்து போயிடுறோம்.
மாமா, ஆமா ஆமா,
ஆரண்யமான கானகத்தில் சென்று அவங்க சென்றால காய்க்கு தண்ணி தின்னு விட்டு அவங்க உயிரோடு இருப்பாங்கன்னு சொல்றேன்.
அப்படியா?
நம்ம என்ன அவ்வளவு செத்துருப்பாங்கய்யா.
உண்மையாகவா?
மருமகனே மாண்டு உடைந்து விட்டார்கள். உன்னை நாலாளுக்கு மேலாக கொண்டு போறதுக்கு நான் கையில கட்டாடம் கொண்டிருக்கிறேன். மருமகனே, மருமகனே,
மாமா, நாலாளுக்கு மேல என்ன கொண்டுட்டு போறீங்களா?
சிமாதானத்தை மீதில் சிமாதானத்தை மேல் உன்னை அமர வைக்க வேண்டும் அல்லவா?
பல்லக்கு
இப்படி சிமாதானத்தை மேல் ஓடு வச்சு ஏய்
பல்லாக்கில் போக போற, பல்லாக்கில் உட்கார முத்து பல்லாக்கு தான்.
இப்படி சிமாதானத்தை மேல் அமர வைத்து மருமகனை போய் 4 பேர் உன் அருகில் அமர வைத்து நான் கண்குளிர பார்க்க வேண்டும்.
இவனை தூக்க சொன்னீங்கன்னா அது நான் நிக்கிறதுக்கும் இவன் தூக்கிட்டு போறதுக்கும் ரெண்டும் ஒரே சமமான உயரமா தான் இருக்கு.
அதனால மருமகனே, ஏய்யா அவங்க இன்னுமா இருக்கிறாங்க.
மாமா,
12 வருஷங்கள் முடிய போகிறது, அவங்க செத்துருவாங்க.
பாண்டவர்கள் அழிந்திருப்பார்கள்.
ஆமா,
டேய்,
ஏய்
ஏன்டா சிரிக்கிறீங்க? பேச்சாருங்களா? டேய் அங்கங்க நீங்க பாண்டவர் செத்து போயிருப்பாங்கிறீங்க, இவனுக்கு சிரிச்சானுங்க, அதுக்கு சொன்னேன்.
ஏண்டா சிரிக்கிறீங்களா? டேய்,
அப்படி அங்க யாரும் வராங்களா? ஆகட்டும் பார்க்கலாம்.
ஆனால் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம், ஏதோ ஒரு சத்தமானது
வராங்க.
சத்தமா இருக்கு.
இருக்கிறது.
சாரி. அட நான் சங்கர சடாமுடியில் செங்கல் போல வந்தேன். அட நான் கங்க வேந்தன் காங்கேயன். அட நான் வந்தேன்.
தேவரும் மூவரும் ஏவரும் போற்றேன், தேவரும் மூவரும் ஏவரும் போற்றேன். அந்த தேவரும் பணிந்து நிற்கவே.
இப்படித்தான்
இப்படித்தான்
எங்க பக்கத்து வீட்டுக்காரன் இப்படியே தான் சிரிச்சான். இப்ப சிரிச்சா அப்படியே அப்படியே தான் சிரிச்சான். சிரிச்சு வாக்குல செத்து போயிட்டான்.
எப்படி?
அங்க சொன்னாங்க மத்தாளக்காரன்.
நான் யார் என்று தெரியுமா உனக்கு?
தெரியும். கீழநாய்க்கு சம்புத்து.
இன்று நான் வேடமிட்டு வந்திருக்கின்றேன்.
இன்று
நான் யாரு?
ஆறு
நான் சபைய நாடி வருகின்ற பொழுது நான் யார் என்று உனக்கு தெரியுமா?
ஏங்க நீங்க சொன்னா எனக்கு தெரியும்.
என்னுடைய பெயர்தான் காங்கேயன் என்று மேஸ்வர்.
ஓ பீஷ்மர்கே, காஞ்சியன் என்று சொல்லப்பட்ட பீஷ்மர்கே, காஞ்சி என்று சொல்லப்பட்ட பீஷ்மர்கே.
என் தாயோ கங்காதேவி.
ஓ உம்மா கங்கா தேவி.
உண்மைதான்.
பாப்பா
என் தந்தையோ சந்திர மகாராஜன்.
ஓ அம்மா கங்கா தேவி, அப்பா சந்தன மகாராஜன்.
அப்படி இருந்தாலும் என் தந்தைக்கு திருமணமாகாத காரணத்தினால் என் தந்தைக்காக நான் பீஷ்மனாக மாறினேன்.
மாறின.
அது வரைக்கும் என்னுடைய பெயர் காங்காயன் என்று அழைக்கப்படுவார்.
ஆமாங்க, எல்லாம் காங்கியத்துக்கு தான் நெல் அறுக்க போறாங்க. காங்கியத்துக்கு தான் நெல்ல மூட்டை மில்லுக்கு போறாங்க. காங்கி
காங்கியன்
காங்கியன் போறா கூடாய.
காங்கையன்
சொல்லு சார்.
ஏண்டா உன்னை சிலை என்று அழைக்கப்படுவார்.
ஓய்,
அதுல உன்னால சமையல் செய்ய முடியுமா? முடியுமாடா?
முடியாதுங்க.
உன்னை எரிவிச்சா
சாம்பலா தான் போகும்.
அப்படி சொல்.
சொல்றேன்.
அது காங்கியன் என்பது அது ஊரனுடைய பெயர்.
ஆமாங்க,
காங்கேயன் என்றால் மனிதனுடைய பெயர்.
காங்கை என்றால்
என்னுடைய பெயர் காங்கேயன் என்னும் பீஷ்மாசாரி.
காங்கை என்னும் பீஷ்மாச்சாரி இருந்தாலும்
அப்படி இருந்தாலும் நான் குருகுலத்திலே தலைவனாகிய
குருகுலத்திலே தலைவனாகிய
இருந்தாலும் இந்த குருகுலத்திலே அரியணையிலே அமருவதற்கு எனக்கு சொந்தமில்லை.
இருந்தாலும் சொந்தமில்ல. ஏன்?
ஏனென்றால் இந்த 56 நாட்டிலும் என்னுடைய நாடுதான். நான் அரியணையிலே அமர மாட்டேன். இருந்தாலும் பாண்டவர்களுக்கும் துரியோதனாதிகளுக்கும் பாண்டவர்களுக்கும் துரியோதனாதிகளுக்கும் ஆனால் பங்குனால் ஏற்பட்ட பகையால் பாண்டவர்களை துரியோதனன் சூதனால் பகடையாடி நாடு நகரம் நவநீத செங்கோல் உப்புச்சட்டை வளையோடு முதலானை பறித்துக் கொண்டு கானகம் ஓட்டினான்.
துரியோதனன்
கானகம் சென்ற பாண்டவர் ஆண்டு 12 ஆக போகிறது.
பாண்டவர் போகிறது.
பாண்டவர் எங்கே இருக்கிறார் என்று துரியன் கேட்டுக் கொண்டிருக்கின்றான். நான் உள்ளே காதால கேட்டுக் கொண்டிருக்கின்றேன் என் அரியணிலே. அப்பொழுது அவன் சொல்கிறான்,
என்ன சத்தம் மொன மொனன்னு? டேய் மொன மொனன்னு.
ஏனென்றால் இந்த செய்தியை நான் அறிந்தேன். அதனால் நான் துரியனை நான் பார்க்க வேண்டும்.
வாங்க போலாம், வா போலாம்.
புறப்படு போகலாம்.
தாத்தா,
துரியோதனா,
என் தாத்தாவே சரணா. தாத்தா, தாத்தா திருவடி போற்றி. தாத்தா, எந்த தாத்தாவே சரணா. தாத்தா, உங்கள் பாதம் நானும் திருவடி பணிந்தேன். தாத்தா, தாத்தா,
துரியோதினா
எங்களுக்கு இந்த சந்திர குலத்தினுடைய குருவாக விளங்கி வரக்கூடிய என் பாட்டனார் பீஷ்மாச்சாரியாரே, தங்களுடைய பாதங்களுக்கு தங்கள் அருமை பேரன் துரியோதன் தாந்த வணக்கம் செய்தேன் தாத்தா. வணக்கம் தாத்தா.
ஆக ஆனால் துரியோதினா, என்னுடைய திருவடியை பணிந்தபடினால் இந்த குருகுலத்திலே தலைவனாகி உன் தாத்தாவாகி இந்த பீஷ்மரை பணிந்தபடினால் என்றும் நலம் உண்டாக வேண்டும்.
தாத்தா, நலம் உண்டாகட்டும்னு ஆசீர்வாதம் மட்டும்தான் வருது. எங்கே நலம் உண்டாகிறது எங்களுக்கு தாத்தா?
என்ன சொல்றாரு?
ஆமா ஆமா,
மருமகளே துரியோதனான்
பாட்டனார் பேசுவதை கேட்டீங்களா?
என்னவென்று கேட்டார்கள்?
குறையில்லாமல் நலமோடு வாழ்ந்திருப்பீங்கப்பா பேர பிள்ளைகளான்னு சொல்லி ஆசீர்வாதம் கொடுக்கிறார்களே. இந்த ஆசீர்வாதம் எல்லாம் உண்மையான ஆசீர்வாதமா? உண்ணுவதும் உறங்குவதும் இங்கே, உபகாரம் செய்வதெல்லாம் அங்கே.
ஆமா, உண்மைதான் வைத்துள்ளான், உண்மைதான் மருமகனே துரியோதனன். அதான் உண்மைதான்.
சரி, ஆனா மாமா தாத்தா, ஆனால் பாண்டவர்கள் நிச்சயமாக 12 வருஷம் இப்பொழுது முடிய போகிற நேரத்தில் பாண்டவர்கள் செத்து விட்டார்கள்.
மருமகனே, செத்தருமாங்கய்யா, செத்தருமாங்க, மாண்டு மடிந்து விட்டார்கள். இதுதான் நாட்டுக்கும் வேறு அரசாக வழங்க வேண்டும்.
டேய் சகுனி, மூச்சு விட்டு பேசுறேன், செத்து போயிடாத.
அல்லடா சகுனியா, உனக்கு கருவு கெட்டு போனதா?
என்னடா சொல்லிட்டு?
உனக்கு கருவி கெட்டு போனதா?
உனக்கு என்ன தெரியும்?
போடா போடா சகுனியா, உனக்கு புத்தி கெட்டு போனதா? துரியோதனா,
தாத்தா,
மாமன் மைத்தன வீட்டிலே வாங்கி தின்று கொண்டிருக்கின்றானே அந்த கிழட்டு பையன் ஜெகனி, அந்த ஒண்டிக்காரன், இவன் என்ன சொல்கிறான்?
மருமகனே துரியோதனன், இவன் பார்த்தாயா இந்த கேரளனுக்கு என்ன தெரியும்?
பாண்டவர்கள் செத்து விட்டார்கள் என்று. டாய்
சாணகம் தோத்திரம் உனக்கு வாங்கி தெரியும்.
டாய்
உனக்கு கிளவா, உனக்கு என்ன தெரியும்? மாண்டு காரணிமான காலத்தில் மாண்டு படுத்து விட்டார்கள்.
டேய் கேன முட்டையில ஒழுங்கா இருக்குடா.
சொல்லி காட்டுற மாதிரி சோறு வாங்கி கேட்டு போட்டு போட உனக்கு என்ன தெரியும்? ஏய்,
டேய் கெட்டு புண்டை, சத்தம் போடாம இருறாங்க மகாராஜா சொல்ற வரைக்கும்.
ஏய் ஜெகனி,
ஒழுங்கா இருறாங்க.
துரியன் குடிய கெடுக்க வந்த கோடாளி காம்பே, ஆனால் பாண்டவர்கள் செத்து விட்டார்கள் என்றார் சொல்கிறான்.
மாண்டு மடிந்து விட்டார்கள், மாண்டு விட்டார்கள், செத்துட்டார்.
மீது விழுந்துட்டான்.
இந்த அண்டமே பிறண்டும் அண்டமீதில் விழுந்துட்டாலும் அலைக்கடல் எங்கும் நீர் வத்தி போயிட்டாலும் சந்திர சூரியன் திசை மாறி முளைத்திட்டாலும் வானத்தில் உள்ள நட்சத்திரங்கள் ஒன்றில்லாத மறைந்திட்டாலும் பாண்டவர்க்கு ஆயன் இருக்கும் வரை அழிவில்லை துரியோதினா.
என்ன தெரிவிக்கிறாய்?
துரியோதினா,
தாத்தா,
இவனுடைய பேசனை கேட்காத. அண்டமே பிறண்டும் அண்டமீதில் விழுந்திட்டாலும் அலைக்கடல் எங்கும் நீர் வத்தி போயிட்டாலும் சந்திர சூரியன் திசை மாறி முளைத்திட்டாலும் வானத்தில் உள்ள நட்சத்திரங்கள் ஒன்றில்லாத மறைந்திட்டாலும் ஆயன் இருக்கும் வரை பாண்டவருக்கு அழிவேதும் இல்லை.
ஓஹோ,
அழிவில்லை, அழிவில்லை, அழிவில்லை.
வருவானோ தெரியாதால் பார்த்தாயா?
நிச்சயம்
சாப்பிட்டு விட்டு வீட்டை சென்று விட்டு கெட்ட நினைக்கிறான். நன்றி கட்ட கிளம் போடா கிளட்டு கூதி வேண்டாண்டில முச்சுவாடு இருக்கிறேன்.
ஆம்.
என்னுடைய மருமகன் சென்று விட்டு பார்த்தாயா நீ?
ஆயன் இருக்கும் வரை
டேய், இவர் தான் கேட்டு குதிரா, நீ யாரா பைத்தியக்கார கூதியா?
கிளவா ஏய் போடா, என்னடா நடிச்சிருக்கிறாய்? ஏய்
சொல்றா, போய் கொலை முடியுது.
என்ன தெரிவிக்கிறாய்?
ஆனால்
மாமா
பாண்டவர் நிச்சயம் ஆண்டு 12 முடிப்பார்கள், அஜாவாசத்தை கழிப்பார்கள், மீண்டும் நாட்டை கேட்க வருவார்கள்.
அப்படியா?
இது நிச்சயம், உண்மைதான்.
அப்படியா? ஓஹோ, பாண்டவர் செத்திருக்க மாட்டாங்க. ஆயன் துணையாக இருக்கும் வரைக்கும் பாண்டவர் ஒரு பொழுதும் அவருக்கு அழிவு என்பதே கிடையாது என்கிறார் பாட்டன். என் தாத்தா சொன்னால் அதில் நிச்சயம் 1000 அர்த்தம் இருக்கு மாமா.
வருவானே துரியோதனால் பார்த்தாயா?
மாமா,
உன்னுடைய தாத்தங்கள் எடுத்து தலைமையில வைத்துக் கொண்டிருக்கிறாய். அவர் என்றால் எனக்கு என்ன இங்கு வேலை? நான் சொல்கிறேன் என்னுடைய நாட்டுக்கு
போடா போடா, கண்டாடி கம்மந்தாரு வாங்குற, போடா போடா.
மாமா, ஆனால் இப்பொழுதே நாம் படையை ஒரு சேனையை திரட்டி கொண்டு இப்பொழுதே பாண்டவர் எங்கு இருக்கிறார் என்பதற்காக நான் தேடி தெரிய வேண்டும்.
திரட்டி கொண்டு அப்படியா
ஆமா, தீவு தீவாதனங்கள், வனா வனாந்தரங்கள், நாடு விட்டு நாடு, இன்னும் குகை கூடாரங்கள் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் சென்று பாண்டவர் எங்க இருக்கிறார் சொல்லி நாம் கண்ணால் கண்டுபிடிக்க வேண்டும்.
இதுவே உத்தமம் துரியோதினா.
அதனால் தாத்தா,
ஏனென்றால் ஆனால் கண்ணால பார்ப்பதும் பார்ப்பதும் பொய், கேட்பதும் பொய்.
கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்யென்றார்கள் முன்னோர்கள்.
அதுபோல நீயே சென்று படையோடினை பாண்டவர் இருக்கின்றாரா இல்லையார் என்று பார்த்து வருவாய்.
ஆமா, ஆகட்டும் ஆகட்டும் தாத்தா.
நான் புறப்படுகிறேன்.
வருகிறேன். வருவான துரியோதனால் செல்லுங்கள்.
ஆமா, புறப்படுங்கள், போகலாம்.
நாங்கள் ஆரம்பித்த செல்ல வேண்டும். ஆகட்டும்.
சாமி மன்னா
புறப்பட்டு விட்டேன் பாண்டவரை தேடி.
தேடி.
அதனாலே நான் போவதாக இருந்தால் என் தேவியால் பெருந்திருவாரத்தில் ஒரு வாய்வார்த்தை சொல்லிவிட்டு போகணும்.
ஆகட்டும்.
அதனாலே என் பண்டாட்டி கிட்ட போ.
சாமி சாமி டீ சாப்பிட்றியா? டீ சாப்பிட்றியா? நல்ல மனுஷன்பா, இப்படியாப்பட்ட ஆளைத்தான் காரணம் பண்ணுதேன்.
என்ன எவ்வளவு நேரம் இல்லாத அன்பு இப்ப என் மேல வந்திருக்குது.
சாமி சபாஷ், கை கொடுங்க. நல்லா இருக்கிற சாமி.
என்னடா திடீர்னு பாசம்?
நீ தான் என் பொண்டாட்டிட்டு போற நீ. அட கூட்டிட்டு வரத்துக்குங்க.
என்னடா
நீ பேட்டை பிடிக்கிற, நான் வந்து போறேன்.
உன்னையே பந்தாக்கி விடுவேன், ஜாக்கிரதை.
அடிச்சுங்க
அழைத்து வா என் தேவியாரை.
ஓடுங்காத. எடுத்தோன்னே கேளுங்கள் சபையர்களே, இவ்விதமாகத்தானே துரை துரியோதன மன்னனாகப்பட்டவர் அரண்யமா வனத்துக்கு போவதாக இருந்தால் மனைவியிடத்தில் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு போக வேண்டும் என்று தெரிவித்து பன்மதி பெருந்துருவால் அழைக்க பெருந்துருவால் பேர் கூறினார். அவரால் மட்டும் சொன்னார்.